பிக்பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் கூச்சலும் குழப்பமாக சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. பிக் பாஸ் கூப்பிட்டு ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறேன், மூணு பேரும் ஒரு டீம் லீடரை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி மூணு டீமுக்கும் ஒரு டீம் லீடரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள், கிச்சன் டீமுக்கும் அந்த பாத்ரூம் டீமுக்கும் முரண்பாடுகள் போன வீடியோல இருக்குன்னு சொன்னல, அது இன்னும் கொஞ்சம் பெருசா தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இது என்னங்க ஒரு நியாயம்? பார்வதியை பொறுத்தவரையும் தனி நியாயம், இன்னொருத்துக்கு ஒரு தனி நியாயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. மக்களே, நானும் எல்லா வீடியோலும் லைக்கை கேட்டுட்டு இருக்கேன். அந்த லைக்கை நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செய்து அதை போட்டுருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஒரு பக்கம் பார்வதி அரோரா மற்றும் கமருதீன் கூடிய என்னென்ன வாக்குவாதங்கள், என்னென்ன பேச்சுகள் நடந்ததுன்றதை நான் உங்க வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஒரு வீடியோல பார்த்துருந்தீங்கல்ல. இப்ப என்ன பண்றாங்க, பார்வதி ஒரு ஸ்கிட் பிளான் பண்ணி போறாங்க. யாருன்னா அமித் அவருடைய கணவர் மாதிரியும் பார்வதியும் அமித்தும் ஒரு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. வியானா வந்து அமித்தோட தங்கச்சின்ற மாதிரி ஒரு ரோல் பிளே நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாரு கமருதீன் போயிட்டு உடனே பார்வதி கிட்ட உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்ற மாதிரி கமருதீன் பார்வதியை பார்த்து கேட்கறாங்க. பார்வதி அதை பார்த்து கேட்ட உடனே பார்வதி காண்டாயிட்டு கமருதீனை துரத்தி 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 பிடிக்கிறாங்க, அடிக்க ட்ரை பண்றாங்க. ஓகேவா? ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி அதுல காண்டாயிட்டு போயிட்டு திவ்யா கிட்ட சொல்றாங்க, ஒரு டாஸ்க்னா எந்த ரீதியில எது எந்த அளவுக்கு கலாய்க்கணும், எந்த ரீதியில கலாய்க்கணும், அது எல்லையை கடந்து போகக்கூடாது. ஒரு டாஸ்க்னாலும் அவங்க பயன்படுத்துற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லவா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, அதுவே எனக்கு தெரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி கமருதீன் செமகாண்ட அவன் லூசு கடுப்பு செமகாண்டேத்துறான் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி திவ்யா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கமருதீன் வந்தவனே கேட்டிருக்கும் போது, டேய் இப்படியாடா பேசுவாங்க, எத்தனை புருஷனாடா இதெல்லாம் கேட்பாங்களாடா, அது இந்த இதுல போய் கேட்க முடியுமாடா அப்படின்னும் போது தப்பு தானடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, பார்த்து பேசணும்ல கமருதீன், திவ்யா சொல்றாங்க பார்த்து பேசணும்ல கமருதீன், எதுக்கு இப்பெல்லாம் ரியாக்ட் பண்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் கரெக்டு தான், அப்ப அவங்க மட்டும் எனக்கு மூணு பொண்டாட்டின்னு சொன்னாங்களே அது நியாயமா அப்படின்ற மாதிரி திரும்ப கேட்டான். இப்போ பார்வதிக்கு எத்தனை புருஷன் கேட்டது தப்புன்னா, அப்ப நீ அவனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டதும் தப்பு தானே, அப்ப அவங்க மட்டும் அது கேட்கலாம், நான் மட்டும் இது கேட்க கூடாதா அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்தானே, ஏய் என்னடா பேசுற நீ அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றேன். என்ன மக்களே நியாயம், நீங்களே சொல்லுங்களேன் இந்த நியாயத்தை. சோ இவங்க சொல்லுவாங்களா, அரோராக்கு வந்து மூணு புருஷன் வருவான், இது வருவான், அது வருவான்னு அவங்க பேசுவாங்களாம். அதை ஃபன்னா நம்ம எடுத்துக்கணுமா? இதே ஃபன்னை பார்வதிக்கு எதிராக எவனா பேசினா அது ஃபன்னு கிடையாதான், பார்த்து பேசணுமா வார்த்தையை. என்னது நியாயம் சொல்லு, நான் சிம்பிளா வைக்கிறேன். பார்வதி இதே அரோராக்கு இத்தனை புருஷன் வருவான் இத்தனை வருவான்னு அதே பார்வதி சொல்றாங்க. இப்போ உனக்கு எத்தனை புருஷன்ற அதே டைலாக்க தான் இங்கே கமருதீன் வந்து பார்வதிக்கு எதிராக கேட்கிறான். அதே மாதிரி பார்வதி கமருதீனுக்கு மூணு பொண்டாட்டின்றதையும் சொன்னாங்க. இப்ப அதே ரிவர்ஸா திரும்ப கேட்கும்போது எப்படி தப்பாகும்? அப்போ ஒரு இது ஸ்டேட்மெண்ட்னா பார்த்து யூஸ் பண்ணணுன்றாங்கல்ல, அப்ப நீங்க பார்த்து யூஸ் பண்ண வேண்டியதானே இன்னொருத்தருக்கு எதிராக பயன்படுத்தும் போது. அது எப்படி இன்னொருத்தருக்கு நீங்க இன்னொருத்தருக்கு என்ன வேணாலும் ஸ்டேட்மெண்ட் பயன்படுத்திக்கலாம், என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அவன் என்கிட்ட யூஸ் பண்ணும்போது ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து பயன்படுத்தணும். என்ன இது சொல்லுங்க? இது கேட்டா வந்து நீங்க பார்வதிக்கு தப்பா பேசுறீங்கன்ட்டு. ஏப்பா அந்த பொண்ணு தப்பா சொல்லுது, அதையே வந்து அந்த பொண்ணுக்கு எதிராக சொன்னா முரண்பாடா வந்து பேசுது. நியாயம்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். எனக்கு ஒரு நியாயம் மத்தவனுக்கு ஒரு நியாயம்ன்றது கிடையாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன் அடிக்கடி. அதுதான் கான்ட்ரடிக்ஷன் ஆகுது. அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. புரியுறவங்க புரிஞ்சுக்குங்க, நான் சொல்றது லாஜிக்கா தான். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் பண்ணாதேன்னு கமருதீன் ஒரு பக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரோரா வரும்போது கேட்டாங்க, ஆமா பாரு நீ இப்ப சொல்றியே என்ன கூட தான் நீ பன்னெண்டு புருஷன் இந்த மாதிரி நீ சொன்னியே, அப்ப அது மட்டும் என்னது இது என்னது நீயே சொல்லு, நீ உனக்கு தேவைன்னா ஃபன்னு இதெல்லாம் இது, அப்ப நீ பார்த்து இது பண்ணிருக்கணும்ல பாருன்னு. சரி சரி காம்ப்ரமைஸ் போர்டுக்கு போயிடலாம், ஓகேவா பார்த்து பேசிப்போம் அப்படின்ன மாதிரி எதுக்கு சைலண்ட் ஆகுறாங்க? உன் மேல தப்பு இல்லைன்னா எதுக்கு சைலண்ட் ஆகுறாங்க? காம்ப்ரமைஸ் போயிட்டு இதெல்லாம் எதுக்கு வரணும்? ஸோ ஸோ நீங்க ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னா இது பர்சனலா தான் எடுத்துட்டு வரக்கூடாது. அதுல வேற சொல்லிடுறாங்க, நான் ஒரு இமேஜினேஷனா சொல்றேன். இமேஜினேஷன் வந்து இங்க வேற இமேஜினேஷனா இல்ல, கமருதீனை வச்சுதான் நீங்க பேசுறீங்க, இமேஜினேஷன் கிடையாது. அதே மாதிரி கமருதீன் வந்து சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு ரியாக்ட் ஆகுது. ஸோ இதுதான் பார்வதி பண்ண டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், நீங்களே பாத்துங்க. அதுக்கப்புறம் என்ன போட்டு திட்டுறீங்க. அடுத்து ரெண்டாவது என்னன்னா, பிக் பாஸ் வந்து ஆக்டிவிட்டி ஏரியா எல்லாரையும் வந்து அந்த லிவிங் ஏரியா கூப்பிட்டு ஒவ்வொரு டீமுக்கு ஒரு கேப்டனை தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அதுல விக்ரம் வந்து பயங்கரமா பண்ணுவாருன்றதுக்காக விக்ரம் வந்து அந்த மாயாவி டீமோட கேப்டன், ரம்யா ஜோ வந்து பிளாஷ் டிராஷஸ் அவங்களோட கேப்டன், இன்னொரு பக்கம் சாம்பார் டீமோட கேப்டன் இருக்கு இல்லையா, அந்த டீமோட கேப்டன் வந்து இது சாண்ட்ரா. இந்த நாலு பேரும் ஆக்கிட்டாங்க. நாலு பேரும் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் இங்க ஒரு ப சில பல பிரச்சனைகள் வருது. பார்வதி எழுந்து என்ன கேட்கிறாங்கன்னா, ஸோ இங்கே எஃப்ஜே கேப்டனாக இருக்கிறாரா இல்ல எப்படியா இருக்கு? ஃபர்ஸ்ட் எஃப்ஜே தான் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து வந்து வைக்கிறான். என்ன கம்ப்ளைண்ட்னா, இந்த ரூல் புக்கை எடுத்து படிங்க விக்ரம் அவர்களே, ரூல் புக்ல இருக்கிற மாதிரி நம்ம செயல்படுவோம் அப்படின்னும் போது ரூல் புக்ல யாரு எங்கே எப்போ கேட்டாலும் கிச்சன் டீம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ரூல். எங்கே எப்போனா எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் எப்போ கேட்டாலும் நீங்க செஞ்சு தரணும், எந்த நேரத்தில் கேட்டாலும் நீங்க செஞ்சு தரணும்ன்றது தான். இன்னொரு பக்கம் கிச்சன் டீம் என்ன பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்றாங்க. அவங்க ஓப்பனு க்ளோஸ்ன்ற மாதிரி போர்டை வச்சு சில வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இவன் எத்தனை வந்து இந்த பாயிண்ட்டை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்வதி என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு எஃப்ஜே எப்ப கேப்டனாக திகழ்றாரு, எப்போ டாஸ்க் பிளேயரா திகழ்றாருன்ற மாதிரி கேட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. உடனே எஃப்ஜே வந்து கேட்கறான், நான் டாஸ்க் பிளேயரா தான் இருக்கேன், கேப்டனா எப்போ வரணுமோ அப்பதான் கரெக்டா வரேன்ற மாதிரி எஃப்ஜே கேட்டு அங்க ஒரு சிறிய வாக்குவாதம் நடக்குது. அப்ப என்ன சொல்றாங்க, ஒட்டுமொத்த வீடுமே எஃப்ஜே வந்து இல்ல கேப்டனா தான் செயல்படுறான்னு. எஃப்ஜே வந்து ரெண்டு இடத்துல கேப்டனா மாறினான். ஒன்னு, அந்த டாஸ்க் எல்லாம் ஸ்டாப் ஆக போகுது, சாப்பாடு பிரேக்ன்னும் போது கேப்டனா பேசுறேன்னு கை தூக்கி பேசினான். இந்த லிவிங் ஏரியால வந்து கை தூக்கி பேசினா. இந்த ரெண்டு இடத்துல நியாயமா தான் பேசினான்னு நினைக்கிறேன். மேபி வெளியே போய் கார்டன் ஏரியால கத்தனால அது மேபி இதுவா இருந்திருக்கலாம், அது மேபி அது பிளேயரா சொல்லியே புரிய வச்சிருக்கலாம். அந்த இடத்துல கத்தனது வேணா அட்ஜஸ்ட் பண்ணிருக்கலாம். சரி ஓகே புரிஞ்சுக்கோன்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, விக்ரம் எழுது சொல்றாரு, ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து இந்த டாஸ்க் இருபத்தி நாலு மணி நேரம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிப்போம், இது இது பண்ணலான்ற மாதிரி ஒவ்வொருத்தர் ரெடி பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணலான்ற மாதிரி விக்ரம் ஒரு நல்ல ஐடியாவை சொல்றாரு. டாஸ்க் அடுத்த கட்டத்துக்கு நடத்திட்டு போறது, நீங்க சாப்பிட்றது ஊட்டுறது இதெல்லாம் பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது, ஒரு பாயிண்ட்ல போர் அடிச்சிடும்ன்ற மாதிரி ஒரு நியாயமான பாயிண்டா இருக்கு. ஆல்ரெடி இந்த டாஸ்க் இப்பயே நமக்கு போர் அடிச்சிச்சுன்னு வச்சுங்க, வேற வழி கிடையாது, போர் அடிச்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது இவங்க என்ன சொல்றாங்க, பாத்ரூம் அந்த பாத்ரூம் ரெண்டு பாத்ரூம் இருக்குல்ல, அந்த பாத்ரூமும் நீங்க பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வருது. இந்த சைட்ல இருந்து ரெண்டு டீமுக்கும், அந்த ப்ளூ டீமுக்கும் எல்லோ டீமுக்கும் ஒரு பக்கம் வந்து நீங்க பாத்ரூம் அஞ்சு பேர் அஞ்சு பேரும் அட் டைம் பாத்ரூம் வராதீங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாரும் கிச்சன்ல வந்து கேக்குறீங்களேன்ற மாதிரி இந்த பக்கம். உடனே என்ன திவ்யா சொல்லிட்டாங்க, கிச்சன்ல வந்தாலும் நான் எல்லாத்தையும் போட்டு தானே கொடுத்துருக்கேன்னு சொன்ன உடனே ரம்யா எழுந்து, நீங்க கிச்சன்ல நான் வந்து கேட்டேன், எனக்கு ஒன் ஹவர் கழிச்சு தான் டிஷ் வந்துச்சு, அதனால நான் என்ன சொல்றேன், நீங்களும் பாத்ரூம் வந்து வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம்ன்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. நாங்களும் வெயிட் பண்றோம்ல, அதே மாதிரி வெயிட் பண்ணுங்க. அவங்க சொன்ன கான்டெக்ட் என்னன்னா, ஒட்டு மொத்தமா வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது, ஸோ அங்க டைம் கொடுங்க கொஞ்சம், ஒரு பாத்ரூம்ல தான் போயிட்டு வரதுக்கு டைம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி டிபேட் நீ மாத்தி சொல்ற, ஒன் ஹவர் பாத்ரூம் வெயிட் பண்ண சொல்லுவியா இப்படி சொல்லுவியான்னு அப்படியே மாறி மாறி சண்டை போகுது. நடுவுல அரோரா எழுந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாத்ரூம் எமர்ஜென்சி போறவனா இருந்தா டாஸ்க் எல்லாம் பண்ண மாட்டான், எமர்ஜென்சின்னு போயிருவான், நீங்க வந்து அது வாலண்டரியா பண்றீங்கன்னு தெரியுது, அதுக்கு தான் நாங்க இப்படி சொல்றோன்ற மாதிரி அரோரா பேசி அந்த இடத்துல முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா எழுந்து அந்த பாத்ரூம் இருக்குல்ல, அந்த பாத்ரூம் நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாத்ரூம் பயன்படுத்துதா அப்படின்னும் போது, இல்ல இல்ல இந்த பாத்ரூமுக்கு தான் எங்களுக்கு போர்டு வச்சிருக்காங்க, இதை மட்டும் தான் நாங்க அலோ பண்ணுவோம், அதை அலோ பண்ண மாட்டோம் நாங்க. இல்லப்பா அதை அலோ பண்ணுங்கப்பா, அதுதான் கேம் அப்படின்னாங்க. சரி நீங்க ரூல் புக் படி வரீங்களா, ரூல் புக்ல அப்படிதானே போட்டிருக்கேன், நாங்களும் ரூல் புக் படி வரோம், அப்ப நீங்க கிச்சன்ல மெனுலாம் போட முடியாது, நீங்க அது அது விளையாடணும்ன்றீங்களா, நாங்களும் இது விளையாடுறோம், நீங்க ஒத்துழைக்கிறீங்களா, நாங்களும் ஒத்துழைக்கிறோன்ற மாதிரி எஃப்ஜே மாத்தி மாத்தி அந்த ரெண்டு ரெண்டு டீமுங்க பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. விக்கல்ஸ் விக்ரம் எழுந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, நாங்க டாஸ்க் பண்றோன்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து டாஸ்க் பண்ண போறோம் அந்த மெயின் லிவிங் ஏரியால. உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு மூணு பேர் வாக் அவுட் பண்ணிட்டாங்க. உடனே கெஞ்சி கேட்கறேன், தயவு செய்து கெஞ்சி கேட்கறேன் இருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உடனே காண்டாயிட்டு காணா வினோத் வந்துட்டார். நீ ஏன்டா கெஞ்சி கேட்கற, கெஞ்சிலாம் கேட்காத, உன் டாஸ்க்கை நீ பண்ணு, எவன் பாக்குறானோ பாத்துட்டு போட்டோம், இது கெஞ்சிற வேலை வேணான்ற மாதிரி ஆக்ரோஷமா பொங்கி எழுந்த கானா வினோத் அவ்வளவு கோவத்துல வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் கிச்சன் டீம் நாங்களும் பாக்குறோம்னு சொல்லிட்டு அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்வதி மற்றும் சாண்ட்ரா வாக் அவுட் ஆயிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டா என்ன டாஸ்க் இது, எப்படி பண்றது இது அப்படின்ற மாதிரி சில பல திட்டங்களை வெளியே போய் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys. So ஆக மொத்தத்துல கேப்டனா மூணு பேர், அதை மட்டும் சொல்லிடுறேன், விக்ரமு, ரம்யா மற்றும் சாண்ட்ரா அப்படின்றத சொல்லிட்டே வீடியோ முடிக்கிறேன். Bye guys.